TVK தொண்டர்களுக்கு ஒரு மகிழ்ச்சியான செய்தி வந்திருக்கு. சோ அது என்ன அப்படிங்கறத பத்தி இந்த வீடியோல டீடைலா பார்க்கலாம். தமிழக வெற்றி கழகம் 4 மண்டலங்கள்ல வாக்குச்சாவடி முகவர்கள் கருத்தரங்கம் நடத்த போறதா சொல்லியிருந்தாங்க. அதுல முதல் கட்டமா கோவையில தளபதி வெற்றிகரமா இந்த கூட்டத்தை நடத்தி முடிச்சிட்டாரு. அடுத்த கட்டமா மதுரையில இந்த வாக்குச்சாவடி முகவர்கள் கருத்தரங்கம் நடக்க போறதா சொல்லியிருந்தாங்க. அது மட்டும் இல்லாம மதுரையில இருந்து கொடைக்கானல் போகக்கூடிய வழியில இடம் தேர்வு செய்யப்பட்டு இந்த வாக்குச்சாவடி முகவர்கள் கூட்டம் நடத்துறதுக்கான வேலைகள் நடந்துகிட்டு இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லப்பட்டுச்சு. இப்படிப்பட்ட சூழல்ல இந்தியா பாகிஸ்தானுக்கு இடையில இப்ப என்ன நடந்துகிட்டு இருக்கு அப்படிங்கிறது உங்க எல்லாருக்குமே நல்லாவே தெரியும். இந்த பிரச்சனையால இந்த பூத் கமிட்டி கூட்டம் இப்போதைக்கு மதுரையில நடக்குமா அப்படிங்கிற ஒரு கேள்விக்குறி இருந்துச்சு. ஆனா இப்போ இந்த பிரச்சனைக்கு அமெரிக்கா முற்றுப்புள்ளி வச்சிருக்கு. சோ இந்த பிரச்சனைகள் இப்போ ஒரு வழியா முடிவுக்கு வந்திருக்கு அப்படிங்கிறதுனால மதுரையில TVK booth committee கூட்டத்துக்கான வேலைகள் விறுவிறுப்பா மறுபடியும் தொடங்க ஆரம்பிச்சிருக்கான். இந்த மாசத்தோட இறுதிக்குள்ள இந்த கூட்டத்தை நடத்துறதுக்கு தளபதி முடிவு பண்ணியிருக்காராம். சோ மதுரையில இருக்க தளபதியோட வெறியர்கள் இப்போ பயங்கர மகிழ்ச்சியா இருப்பாங்க அப்படிங்கறதுல சந்தேகம் இல்ல. தளபதி மதுரை வழியா கொடைக்கானல் படப்பிடிப்புக்கு போனதுக்கு மதுரை தளபதியோட வெறியர்கள் என்ன பண்ணாங்க அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே நல்லாவே தெரியும். இப்போ தளபதி மதுரைக்கே வர போறாரு. மதுரையில 2 நாள் தங்க போறாரு. சோ மதுரை வெறியர்கள் என்னென்ன பண்ண போறாங்க அப்படின்ட்டு யோசிச்சு கூட பார்க்க முடியல. சில பேர் சொல்லிக்கிட்டு இருக்காங்க, நடிகர் விஜய் முதல் முறையா மதுரைக்கு வந்ததுனால அவ்வளவு கூட்டம் இருந்ததே தவிர இன்னொரு டைம் அவர் மதுரை வந்தாரு அப்படின்னா அதுல பாதி பேர் கூட அங்க இருக்க மாட்டானுங்க அப்படிங்கிற மாதிரி பேசிக்கிட்டு இருக்காங்க. சோ இன்னொரு டைம் தளபதி மதுரை வரும்போது அதுல பாதி கூட்டம் அங்க இருக்கா, இல்ல ஏற்கனவே கூடின கூட்டத்தை விட இன்னொரு மடங்கு அதிகமான கூட்டம் அங்க கூட போகுதா அப்படிங்கறத வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஓகே நண்பா, இந்த நியூஸை பத்தி உங்களுடைய கருத்து என்ன அப்படிங்கறத கமெண்ட்ல சொல்லுங்க. தளபதியோட எல்லா அப்டேட்டையுமே மிஸ் பண்ணாம பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thank you.